ஐயா இது மருந்து.
ஆமாம் ஐயா, மூலிகை ஐயா.
ஆஹா. ஆ.
மக்களே காலை வணக்கம். இப்போ ஐயாவுக்கு அந்த சிகிச்சை இப்போ இன்று முடிஞ்சது ஒரு பாட்டு. இப்போ ஐயாவுக்கு மூலிகை ஒத்தடம். இந்த வழியில இப்போ எல்லாமே பறந்துடும். எவ்வளோ தண்ணி அப்படியே கொதி கொதி தண்ணி, ஆனால் தெரியாது.
ம்.
பயப்படாதீங்க.
ம்.
இந்த மூலிகை சாரமெல்லாம் இறங்கிச்சுன்னா உடனே இந்த வழியெல்லாம் ரிலீஃப் ஆகிடும்.
ஆ.
நான் ஐயா ஊருக்கு வரும்போது மூலிகை கொண்டு வரேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம்.
அங்கேயே கிடந்து பார்த்தோன்னா அங்கே மூலிகை அங்கேயும் கிடைக்கும் செஞ்சி மலையில்.
ஆ.
ஐயா இதை பாருங்க, சரியா இருக்கா?
ஆ கரெக்டா.
சூடு வருமா? இது அழுத்து ஒரு சூடு வரும்.
ம்.
அதுதான் அழுத்தம் வரும், சுத்தமாக வரும். அதுதான் குடிச்ச முடியும். ஒன்று ஒன்று ஐயா வந்தீங்கன்னா இடம் தெரியுமா? இப்போ
ஆ.
அப்படியே ரயில் அடி இறங்கினா போதும், அப்படியே பக்கத்தில் அப்படியே ஒரு பர்லாங்க
ஆ. இங்கே ரயில் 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 ஸ்டேஷன்.
ஐயா, அந்தாண்ட ரயில்வே ஸ்டேஷன்.
ஆ.
ஆமாம்.
போதும் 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 போதும்.
ஆ ஆ கொஞ்சம் போச்சா? ஆ போதும், எடுத்துரு, இறக்கி வச்சிரு. போதுமா, போதும் போதும், இறக்கி முடியாது, இறக்கிடுமா, போதுமா.
அவ்வளோதான் போதும்.
இல்லை இல்லை, ஐயா ஐயா ஐயாவுக்கு அவருக்கு மாத்திரம்.
அதுதான் கேக்குறேன்.
தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிக்குமா. பத்திரக்கோட்டை வாங்க, பத்திரக்கோட்டை கார்த்தி சொல்லி சொல்லிருக்கா.
ஆ போதும் ஐயா, சூடு நல்லா இருக்கு.
ம். போதும் ஐயா.
ஆ
ம். ரொம்ப கொதிக்குது.
அதுதான் நீங்கள் பயப்படாதீங்க, ஒன்றும் கொதிக்க எவ்வளோ கொதிக்க நீங்கள் கொதிக்கிறதா உங்களுக்கு திட்டமாக நான் கொடுப்பேன்.
<laughs> ஆ.
சரிங்களா?
ஆ.
பூச்சி தான் எப்படி வலி இருக்கா?
அ.
ஆ வந்து இப்போ அதுதான் இப்போ வலிக்கும், இப்போ சுடும், இப்படிதான்
ஆ. போதும், போதும் ஐயா.
சிறப்பாக
ம். ரொம்ப சிறப்பா பண்ணிட்டீங்க.
செய்யணும்னு தான், வேறு ஒன்றும் இல்லை.
அப்பா!
ஷாம்பு தரேன், அப்படியே அந்த அளவுக்கு அப்படியே குளிச்சுக்கோங்க. பரவாயில்ல, ஒன்றும் விடுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
போதும் ஐயா, போதும் ஐயா.
நான் சீக்கிரம் உங்களை உங்களை ரிலீஸ் ஆகணும்னு அப்படி தான் செய்வேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
எல்லாம் நம்முடைய பேர் உலகம் பூரா பேர் எல்லாம் நம்ம இதெல்லாம் மலேசியா சிங்கப்பூர் வரைக்கும் நம்ம பேர்.
ஆ. ம். ஆ. போதும் ஐயா.
வர வர ஆ பண்ணிட்டேன், சரி பண்ணி அப்படியே வா வா பெரியம்மா, நீங்கள் அப்படி என்ன ஸோ இது வேணா தரேன்.
ஆ. ஆ சரி.
எங்கே போயிட்டாரு சாமியாரை காணோம்.
சரிப்பா, ஓகேப்பா, சரிங்கண்ணா, ஓகேப்பா. சரி, right, okay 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 right.
எங்கே போயிட்டாரு ஆளை காணோம்.
ஆ சரி, ஆ குடி ஆ
சார் குளிக்கிறாரா?
குடிக்க சொல்லுங்க. ஆமாம், அந்த ஷாம்பு ஒன்று கொடுவோம்.
எங்கே போடுறாப்பா? எங்கே போனாங்க?
நேரம் பாத்ரூம்.
ஐயா இங்க வாங்க.
ஆ சார், சும்மா கை கை கழுவிக்கிறார்.
தண்ணி அது பிரச்சனை சூடாக தான் வருது, போங்க. சும்மா
சரி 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 சரி.
தண்ணி ஃப்ரெஷ்ஷாக வருது, சூடாக வரும்.
ஆ.
இந்த எங்க அவரு? அவரு எங்க?
அவர் குளிக்கிறாருமா, அவர் அவர் குளிக்கிறாரு.
ஆ,
இது பையன்
அவர்கிட்ட ஒன்று கொடு. இந்த அவர் குளிச்சுட்டு வரட்டும், நீ ஒன்று எடுத்துக்க. அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டே வந்துட்டாங்களாம்.
இந்த சரி சரி, சாப்பாடு சாப்பிட்டாங்களாம்மா?
சாப்பிட்டாங்களா? எப்படி மசாஜ் பண்ணுறது?
சரி, சரி, அதெல்லாம் எதுக்கு விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஏன் ஒரு வார்த்தை சொல்றது சாப்பிடக்கூடாதுன்னு?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், பார்த்துக்கலாம்.
சாப்பிடாத வெறும் வயித்துல இருந்தா நல்லா எப்படி முடியும் உன்னால?
அப்படியே சாப்பாடு அதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்படியே
வெறும் வயித்துல இருந்தா சாப்பிட்டு வந்தா.
ஐயா, நான் இந்த டீ குடிச்சிருக்கேன், என்னங்க?
சரி, நீ சாப்பிடு.
அதான் டீ வாங்க.
அவங்க யார் லேடிஸுக்கா?
ஆ ஆ பண்ணுவோம்.
அம்மா செய்வாங்களா? சரி, எங்கள் வீட்டில் கூட இடுப்பு விட்டு போகுதுன்னு ஆ
அது நாம் செஞ்சுக்கலாம், சரி பண்ணிக்கலாம். அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு என்கிட்ட வந்தவங்களாம் சரியாக கொண்டாச்சு. அஞ்சு லட்ச ரூபா செலவும் பண்ணிட்டாங்க. ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வைத்தியம் அது அவங்கெல்லாம் பெரிய அவங்கெல்லாம் டாக்டர் குடும்பம், டாக்டர் குடும்பம் எல்லாம்.
ஒழுங்கு வச்சேன்.
நான் ஒன்றுக்கு இருந்துட்டு தண்ணி வரும். இதை போடுவீங்களா? இந்த கட்டை போடுவீங்களா? கட்டை இதை போடுவீங்களா? சரி.
இல்லையா, ரெகுலரா பண்ணிட்டோம்னா உடனே ஒரே வாரத்துல நல்லா சூப்பர் ஆயிடுங்க. என்கிட்ட அதான் இருபது ஒன்றரை வருஷம் படுத்த படுக்கையில கிடந்த ஒரு அரியா இருபத்தி நாலு வயசு பையன் படுத்த படுக்கையில கிடந்தவனை இங்க கொண்டாந்து கூப்பிட்டு இருபத்தி ஏழு நாளையில அவனுக்கு சரியாக்கி விட்டு அனுப்பிட்டேன்.
ஆ
அவன் வா- அவன் வாழ்க்கையில எப்படி நம்ம இன்னுமா நம்ம நடப்போமா, நம்ம ஏதாவது வேலைக்கு போவோமா அப்படின்னா
ஆ இது ஒரு புண்ணியம் சார்.
ஒண்ணு அதோட இல்ல, அந்த பையன்
ஆ.
அட.